அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு சொந்தங்கள், மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டுமே தாங்க. மாசி மாதம் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான மாதம் அப்படிங்கிறதாங்க மேஷ ராசிக்கு. ஏன் இவ்வளோ ஒரு பாசிட்டிவான மாதமாக இது இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பத்தாம் வீடு பலம் பெறுகிறது. இந்த பத்தாம் வீடு பலம் பெறுகிறது அப்படிங்கும்போது சுக்கிரன் இங்கு ஆட்சி செய்ய போகிறார். அதே மாதிரி பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்திற்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் வருகிறார்கள். இவங்க எல்லாருமே வர்றதை விட இந்த மாதம் மகா சிவராத்திரி என்கின்ற மகோஸ்தவம் உற்சவம் ஒன்று வருதுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இறைவனை வணங்கினால் ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது ஒன்று இல்லாமல் போயிடுங்க. மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேஷ ராசினாலே உத்தரகோசமங்கை அப்படிங்கிறதா மனசுல ஞாபகம் வரும். இந்த சைடு உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர், இந்த இரண்டு கோவிலுமே மேஷ ராசிக்கான ஸ்தலம். இன்னும் ஒரு சில பேர், சார் இன்னும் ஒரு கோவில் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னா, திருவாரூர் தியாகராஜ பெருமாள் மேஷ ராசிக்கான ஸ்தலம். மாசி மாதம் நீங்கள் என்ன செய்யணும்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த மூணு கோவிலில் ஒரு கோவிலை டச் பண்ணி பாருங்களேன். வாழ்க்கையில் நல்ல விஷயத்த நீங்கள் டச் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் பிரச்சனைகளை இதோட முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சுமைகளை இறக்கி வைத்து விட்டு வாழ்க்கையில் கடினமான பாதைகளை கடந்து வந்த ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் அன்பு, இரக்கம் மற்றும் தன்னுடைய மரியாதையை அடகு வைத்து விட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சுயமரியாதைன்னா என்னன்னு தெரியுமா? அதை இழந்து விட்டீங்க. அடுத்தவங்க நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம எப்படி தூக்கி விடுறோம், ஆனால் நமக்கு மேலே உள்ளவங்க சின்ன வயசுக்காரங்க நம்மளுக்கு மரியாதை கொடுக்காம நம்மளை அசிங்கப்படுத்தி நம்மளை கேவலப்படுத்தி வேலை தெரியாமே நம்மளை வேலை வாங்குறாங்க பாருங்க. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மேசராசிக்காரங்களுக்கும் எப்படி தெரியுமா இருக்கும்? மிகுந்த மனவேதனை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. அதிபதி செவ்வாய் பகவான். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுக்கும் கொண்டு போய் சென்றடைங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மேஷ ராசி நேயர்களுக்காக மாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் மேஷராசிக்காரங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மூன்று கோவிலுக்கும் நான் கட்டாயமாக சென்று வரப்போகிறேன்.
உங்களுடைய பெயர், நட்சத்திரம் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த உங்களுடைய பர்சனல் பிரச்சனைகளை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க. உங்களுடைய பெயரை தவிர வேறு எந்த ஊர் அப்படிங்கிறத விஷய விலாசம், ஃபோன் நம்பர் எதுவும் இதில் பதிவு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த தகவல் உங்களுக்கு அர்ச்சனை செய்வதற்கும் பரிகாரம் செய்வதற்கும் மட்டுமே தவிர வேறு எதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம், AMUDHAN ASTRO அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஃப்ரீயாக தாங்க இயங்குது. இதில் நான் அர்ச்சனை பண்ணுற யாருக்குமே காசு வாங்குறது கிடையாது. நான் ஜாதகம் தனிப்பட்ட முறையில் பார்க்குறேன் எல்லாருக்குமே. என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நல்லா இருக்கணுங்கிறதான் ஒரு கான்செப்ட். ஏன் மாசி மாதத்தில் கிரகங்கள் எப்படி பாசிட்டிவாக இருக்குது, என்ன விதமான நன்மைகள் கொடுக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம், சூரியன் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்துக்கு சூரியன் வருவதால மேலதிகாரிகளிடம் இருந்த பிரச்சனை நீங்கும், மனதில் தெளிவு பிறக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். வாழ்க்கையில் மகோத்சவமான சில நாட்கள் கண்முன்னே வந்து போகும். நீங்கள் லீவ் எடுக்காம வேலை பார்த்தீங்களா, ஒரு அவசிய தேவைக்கு அவசரமான விஷயத்துக்கு ஒரு பர்மிஷன் எடுக்கிறதுக்கு யோசிச்சிங்களே, இனிமே கவலைப்படாதீங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும், நல்லபடியாகவே நடக்கும். வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி உங்களுடைய மன அழுத்தமும் மன வேதனையும் அதிகமாக இருக்கும். யார்கிட்ட சொல்லி நம்ம பிரச்சனையை ஃபீல் பண்ணுறதுன்னு மனசில் போட்டு வருடி போட்டு கஷ்டப்படுத்துறீங்களா, உங்களுடைய கஷ்டம் நீங்குவதற்கும் உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கும் புதன் பகவான் பதினொன்றாம் இடத்தில் வருகிறார். ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டதிபதி மூணாம் வீட்டதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதன் இந்த பதினோராம் வீட்டுக்கு வருவதனால பிரச்சனைகள் மலமலமலன்னு குறையும். தோல்வி அப்படிங்கிற விஷயம் இனிமே ஏற்படாது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தோல்விகள். ஒருவருக்கு தோல்வி அப்படிங்கிறது சொல்லி தெரிஞ்சிருக்கலாம், இயல்பாக பெற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் அனுபவத்தால் உணர்வீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்கன்னா அனுபவம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். யாருடைய மனதையும் புண்படுத்தாத நீங்கள் உங்கள் மனசை அவ்வளோ பேர் காயப்படுத்தியிருப்பாங்க. எந்த விஷயத்த யார்கிட்ட சொல்லி மீள்றது அப்படிங்கிற ஒரு பெரிய கிரிட்டிக்கலான விஷயம் உங்களை தேடி வந்திருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். மன வேதனையும் பண பிரச்சனையும் சொல்லால் காயப்படுத்திய விஷயங்களும் மேஷராசிக்கு அதிகம்னே சொல்லலாம். இந்த ஒரே ஒரு சொல், நம்ம ஒருத்தங்க மேலே நல்ல கருணை வச்சு அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறோம், ஒருத்தங்க நம்மளோட வாழ்க்கைக்கு துணைவியாகவோ கணவனாகவோ ஏற்றுக்கொண்டு சர சட்ட போராட்டங்களையும் சட்ட சிக்கல்களையும் மீறி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்பிக்கை துரோகம்னு ஒன்று நடந்தால் எப்படி இருக்கும்?
எவ்வளவு கஷ்டப்படுத்தும். உடலால் வேதனைப்பட்டால் கூட பரவாயில்லைங்க, அதை தாங்கிக்கக்கூடிய பக்குவம் மேஷராசிக்கு உண்டு. ஆனால் உள்ளத்தால் மனதால் ஒரு புண், ஒரு தீ சொல் கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த வடு மாறவே மாறாது. மேஷ ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும் இந்த மாதம். என்ன ரீசன்னா, செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைய போகிறது. முக்கியமா சுக்கிரன் பத்தாம் வீட்டில் வருவதால் அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியலில் பிரவேசம் செய்பவர்கள் இந்த மாதத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் பெயரும் மரியாதையும் தேவையும் அதிகரிக்கும். விட்டு போனவர்கள் கூட வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, பழகணும்னு நினைப்பாங்க. ஆசையை அதிகமாக தூண்டக்கூடிய காலகட்டம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிலுமே மன கஷ்டம் அப்படிங்கிறதை அதிகமாக உட்கொண்ட நீங்கள் இந்த மாதம் நிம்மதி பெருமூச்சு, ஒரு ஆனந்த பூங்காற்று கண்டிப்பாக சுவாசிக்க முடியும் மேஷராசி நேர்களே. மேஷராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த மாதம் லக்னத்திலேயே டிராவல் பண்றாரு. முக்கியமா அவர் எங்க டிராவல் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறார். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதனால் அஸ்வினி பரணி ரெண்டு நட்சத்திரத்துக்கும் பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னே சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தைரியமா இறங்கலாம். சுக்கிரன் சாதகமாக இருப்பதும், செவ்வாய் பலமாக இருப்பதும், ராசிநாதன் ரொம்ப சேஃபா இருக்கிறதும் திருமணம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, கல்வி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றியை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். நினைத்த விஷயங்களை நினைத்த இடத்திலிருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மால காலகட்டம். யாரை பார்த்து நம்ம பயந்தோம் பயந்தோமோ, யார்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்கு யோசிச்சோமோ, எந்த விஷயம் செஞ்சால் நன்மை, எந்த விஷயம் செஞ்சால் கெடுதல்னு தெரியாமல் இருந்தோம்ல, இனிமே எல்லாமே நன்மையாகவே இருக்கும், இனிமே நம்மளுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக ஏற்படும். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு கோடி நன்மையை தரும். மேச ராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாசி மாசத்தில் சிவா ராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மகா சிவராத்திரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இறை வழிபாடு செய்யுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, போக முடியலனாலும் சரி, யார்கிட்டயான ஒருத்தங்கிட்ட சொல்லியான்னு உங்கள் பேரில் பரிகாரம் பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க என்னோட யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸில் பெயர் நட்சத்திரம் போடுங்க. உங்களுக்காக யார் பண்ணலனாலும் AMUDHAN ASTRO நான் கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணுவேன். எல்லா மேஷ ராசிகர்களும் நன்றாக இருந்து உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக வேண்டும், வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சை கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும், உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்ற வேண்டும், ஏமாற்றங்கள் இருக்கக்கூடாது, பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தாங்க. நன்றி, வணக்கம்.